இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
கோவையில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இசையமைப்பாளர் இளையராஜாவின் காலை தொட்டு வணங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, இளையராஜா இசைத்த அனைத்து இசையையும் கேட்க வேண்டும் என்றால் அதற்கு 17 ஆண்டுகளாகும் என்றார். நம் மகிழ்ச்சி, துக்கம், தூக்கம் என அனைத்து தருணங்களிலும் இளையராஜாவின் பாடல்கள் நிறைந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் மோடி, மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின் என அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அன்பு செலுத்தும் ஒரே தலைவர் இளையராஜா என்றும் அண்ணாமலை அப்போது தெரிவித்தார்.
இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இதுவரைக்கும் கம்போஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இசையும் தொடர்ச்சியாக கேட்டோம்னா 17 ஆண்டு. நான் வரும்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் வேறு வேறு கட்சியில் இருக்கிறார். நான் சார்ந்திருக்கக்கூடிய மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.